சண்டை விட்டா கோத்தாங்கம்மான்னு வஞ்ச கண்டு அவன் குற்றம் போலீஸ் போக பயப்படுறேன். உள்ள வச்சே கேச முடிக்கிறதுக்கு என்ன தேச துரோகமா பண்ணிட்டாங்க 10 பேரும்? அதெல்லாம் தப்பு. இதெல்லாம் போலீஸ் போறது எல்லாம் சிபிஐ போறதெல்லாம் தப்பு. கோர்ட்டு பாருங்க, இல்லைன்னா அவங்க 10 பேரையும் விரட்டி விடுங்க, வெளில போய் வழக்க பாத்துக்குருவாங்க. வணக்கம், எட்டாம் தலைவர் பேசுறேன். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்துல அஜித்குமாருங்கிற ஒரு பையன் மடப்புரம் கோயிலில் நகை எடுத்ததா, ஒரு பொம்பளையாள்கிட்ட நகை, நிகிதாங்கிற பொம்பளையாள் கொண்டு வந்த நகை எடுத்ததா பிரச்சனை இல்லை, அடி போலீஸ்காரங்க தாக்கி இறந்துட்டாரு அப்படிங்கிற விஷயத்துல 6 பேர் ஏற்கனவே மாநில போலீசாரை கைது செஞ்சுட்டாங்க. அப்புறம் சிபிஐ விசாரணைக்கு போச்சு, ஹைகோர்ட் சிபிஐ விசாரணைக்கு போச்சு. அப்புறம் தமிழ்நாடு சர்க்காரே சிபிஐ விசாரணைக்கு விட்டுச்சு. விடும் பொழுது அவங்க 4 பேரை சேர்த்துட்டாங்க. இளையராஜா அவங்க ஒரு 4 பேர் சேர்த்து மொத்தம் 10 பேர் மேல கேஸ் ஆகி இப்போ உள்ள இருக்காங்க. அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, இப்ப சம்பவம் நடந்து 6-7 மாசம் ஆச்சு, வழக்கு வந்து நடக்கட்டும், எங்களை ஜாமீன்ல விடுங்க அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. உடனே கோர்ட்ல உடனே என்ன கேட்கறாங்கன்னா, இது என்ன ஆச்சு? நீதிபதி கேட்கறாங்க, இது என்ன ஆச்சு, இந்த நிலைமை என்ன ஆச்சு, நகை பிரச்சனை என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கறாங்க. அவர் என்ன கேட்டாங்க, இவங்க ஜாமீன்ல விடக்கூடாது, இது தீவிரமான வழக்கு, இவங்க அடிச்சுட்டே அவங்களை கொன்றுருக்காங்க அப்படிங்கிற விசாரணை சிபிஐ விசாரணை இருக்கு. அரசு வக்கீல் வாதாடுறாரு. நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த வழக்குல எவ்வளவு பெரிய பெரிய விஷயங்கள்லாம் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு போலீஸு சிபிஐயும் இந்த நிகிதா பிரச்சனை என்னதான் ஆச்சு, நகை கொண்டு வந்துச்சா கொண்டு வரலையா? சரி, கொண்டு வரலன்னு ஏன் நிகிதாவை நீங்க கைது பண்ணல? கொண்டு வரலன்னு வச்சுக்கிருவோம், நம்மளே பேச்சு கொண்டு வந்துச்சுங்கிறது ரைட்டு. கொண்டு வரலைன்னு நீங்களே பாத்தீங்க, நீங்க ஏன் நிகிதாவை கைது பண்ணல? 10 போலீசாரை மட்டும் கைது பண்ணி ஒரு ஆள் செத்து போன இவ்வளவு வரைக்கும் நீங்க விட்டுக்கிட்டு இருக்கீங்க. காரணம் என்ன? மதுரையில இருந்து ஸ்பெஷலா ஒரு நீதிபதியவே போட்டாங்க, மேஜிஸ்ட்ரேட்டே போட்டாங்க. நிகிதா முதல்ல நேரடியா போய் வீட்டிலேயே போய் விசாரணை பண்ணார். விசாரணை நேரடியா வீட்டுல விசாரணை, நிகிதா வீட்டுல. இங்க வா, நகை எப்படி வச்சிருந்தா, கொண்டாந்தியா, உண்மையா பொய்யா, ஸ்கேன் சென்டர்ல வச்ச முடியுங்க, கடைசியில வண்டியில வச்ச முடியுங்க, அங்கே வச்ச இங்கே வச்ச முடியுங்க. அப்போ நேரடியா விசாரணை. நேரடியா விசாரணையில பார்த்தாக்க அந்த அம்மா இதனுடைய தொடர்ச்சி நகை எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா, எங்க பாரம்பரிய நகைன்னு அந்த அம்மா வேற சொல்லி, முதல் புருஷ வேற சும்மா நாச்சுக்கு ஒரு பகையில அவர் ஒண்ணு சொல்லி விட்டாப்புல. அவர் ஒரு எனக்கு முதல் பொண்டாட்டி அவர் முதல்ல ஓடி போயிட்டா நிகிதா அப்படி இப்படின்னு அவர் ஒரு கட்சியில இருந்து அவர் ஒரு சொல்லிட்டு ஓடி போயிட்டார். கடைசியில பார்த்தா மேஜிஸ்ட்ரேட்டை கூப்பிட்டு இதனோட தொடர்ச்சி நகை எங்க, உன் பரம்பரை நகைங்கிறீல, அந்த தொடர்ச்சி நகையை சொல்லு அப்படின்னு நான் நகையை கொண்டாந்து அம்மா போட்டுச்சு. இந்த இதனுடைய தொடர்ச்சி நகை இது ஏற்கனவே இருந்து 10 பவன், இந்த என்கிட்ட அது பழைய நகை ஒரு 4 பவன் 5 பவன் இந்தாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மேஜிஸ்ட்ரேட் எழுதிட்டாங்க. நகை தொலைஞ்சது உண்மைதே அப்படின்னு அவங்க எழுதிட்டு போயிட்டாங்க. அந்த நகை தொலைஞ்சது உண்மை, அந்த நகை இப்ப எங்க நகையை உங்களால கண்டுபிடிக்கப்படாம 10 வருஷம் உள்ளே கிடக்க வேண்டியானா, உள்ள கிடக்க வேண்டியானாங்க. நாட்டுல ஜாமீன் எதுக்குமே கிடையாதா? ஜாமீன் எல்லாருக்கும் விடுறீங்களப்பா, 4 கொலை பண்ணவனுக்கு ஜாமீன், 10 கொலை பண்ணவனுக்கு ஜாமீன் தானப்பா விடுறீங்க. அவங்கள மட்டும் என்னப்பா என்ன பண்ணிட்டேன், இந்த உலகத்தில் உள்ள குற்றம் பண்ணிட்டேன், அது சொந்த பகையா அவனுக்கு இவனுக்கும். ஒரு விசாரணையில ஒரு அம்மா புகார் கொடுத்துருக்கு, விசாரிச்சு இருக்காங்க, எப்படியோ படாத இடத்துல பட்டு செத்தானா இல்ல இது அதிர்ச்சியை செத்து போனா அது யாருக்கும் தெரியாது, நமக்கு தெரியாது, என்ன வேணா பண்ணிருக்கலாம். ஆனா செத்து போனேன், வழக்காயிருச்சு, கோர்ட் நடக்குது கேஸ், ஜாமீன்ல விட்டா என்ன என்ன குடிமுழுக போகுது? சிபிஐ உடனே அது விடக்கூடாது, தீவிரமான வழக்கு, ஆச்சாக்கும் பூச்சாக்கும் அள்ளி விட்டா அப்புறம் நீங்க நகையும் கண்டுபிடிக்க மாட்டீங்க, விசாரணையும் முடிக்க மாட்டீங்க, காலம் முழுக்க ஜெயில இறக்க முடியாது. இப்படி எல்லா குற்றவாளிக்கும் பொருந்துமா அது?
இவங்க போலீஸ்காரங்க மட்டும்தான் பொருந்துமா? எல்லா குற்றவாளிக்கும் பொருந்துமா? அந்த பிரச்சனையிலிருந்தே தமிழ்நாட்டுடைய ட்ரெண்டே மாறி போச்சு, பாத்துக்கங்க. நீ சொல்லலாம், ஒரு ஆளை பத்தி நீங்க சொல்லலாம், தமிழ்நாடு முழுக்க அந்த கோமாளி பையன் கூட கிளம்புன எல்லாரும் கெக்கரா போக்குன்னு தமிழ்நாடுடைய ட்ரெண்டே மாறி போச்சு. ஆள் ஆளுக்கு சின்ன சின்ன ரவுடி பூரா பெரிய ரவுடி ஆயிட்டான். ஒரு ஊருக்கு ஒரு ரவுடியா இருந்தவன் இன்னைக்கு தெருவுக்கு, ஊருக்கு ஒரு ரவுடி இருந்தேன், இன்னைக்கு தெருவுக்கு 15 ரவுடியா உருவாயிட்டான். வண்டியில அவன் பாட்டு ஸ்பீடா போய்கிட்டு இருக்கேன், 100 கிலோமீட்டர் சந்து முந்துக்குள்ள திருறேன். சாதாரண சின்ன பையன் கஞ்சா வித்துக்கிட்டு திருறேன், அவனை பிடிச்சி அடிச்ச செத்து போயின்னு போலீஸ்காரன் அடிக்க மாட்டேங்கிறாங்க, இவனை அடிக்க மாட்டேங்கிறாங்க, இது தேவையில்லாதுங்கிறாங்க. ரெண்டு ஊரு அடிச்சா முடிச்சா சண்டை ஓட்டா கோத்தா கும்மான்னு வஞ்ச கண்டு அவனை குற்றம் போலீஸ் போக பயப்படுறேன். எல்லாரும் கூப்பிட்டு வச்சு மாலை மரியாதை போட்டு டீ வாங்கி காப்பி வாங்கி கொடுத்து சொல்றானா சொல்லுவானா, யாரும் அடிக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப அடிச்சா தானே உள்ள பயப்படுவேன், நாளும் திருந்துவேன், இதோடையாது வேற மற்ற பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இருக்காது, அமைதியா இருக்க நாடு. இவனே அடிக்க கூடாதுன்ற அவரை உட்கார வச்சு விசிறி வீசி உள்ள கழுங்குற, இவனும் அடிக்க மாட்டேங்கிறேன். அப்ப கோர்ட்டு, அப்ப பொருளுங்க, பொருள் வேணும்ல, தப்பு நடக்காம பண்ணணும். தப்பு நடக்காம பண்றதுக்கு இங்க அடிக்கணும், அடிச்சாதான் பொருள் வரும், திருப்பி தப்பும் பண்ண மாட்டேன். இதுதானே முறை. இது எங்க நாட்டுல எந்த நாட்டிலுமே இதானையா? ஏய், உலகம் தோன்றியதுல இருந்து குற்றவாளி அடிச்சுட்டே இருப்பேன், நீ இல்ல, எல்லாருமே அதுதான். அதுல சில எதையும் அசம்பாவிதமா நடந்தாத. அதுக்காக சாமியில விடுறது இல்லையா? சாமியில விட்டு வழக்கு நடத்துங்கய்யா. என்ன தீவிரமான வழக்கு நான் கேட்கிறேன்? என்ன தீவிரமான வழக்கு? சிபிஐ என்ன நாடகம் ஆடுறியா? சிபிஐ எத்தனை வழக்குல தண்டனை வாங்கி கொடுத்துருக்க? எல்லாத்துக்கும் பிறந்து விட மாட்டியா? சிபிஐ எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியும். இன்னைக்கு நிலைமை என்ன ஆச்சு? தமிழ்நாட்டு நிலைமை, சட்ட ஒழுங்கு பிரச்சனை படு மோசம்யா, படு மோசம். சாதாரண சிவகங்கை மாவட்டத்துல இந்த 20 நாளுக்குள்ள எல்லாரும் வீட்டுல நகையை காணுங்கிறேன், பெட்ரோலை காணுங்கிறேன், வண்டியை தூக்கிட்டு போறேன், டாடா ஏசியை தூக்கிட்டு போறேன், காரை தூக்கிட்டு போறேன், போலீஸ்காரன் இன்னாரு பெட்டிச்சை கொடுத்தா வாப்பான்னு கூட்டிட்டு போறேன், விசாரிக்கிறேன், நான் கூப்பிடும் போவான்னு அனுப்பி விட்டாங்க. என்ன அடிச்சு செத்து போனேன்னா அப்ப பொருள் கொடுத்தா எப்படி வாசல்ல இருந்துகிட்டு இருக்கேன், தங்கா தங்க, ஏய் என்னப்பா அனுப்பி விட்டியா, ஏய் அடிச்சா செத்து போவேன், உன் பொருளுங்கிறக்கா என் பொண்டாட்டி உள்ள ரோட்ல தெரிஞ்சு நான் உள்ள கிடக்க வாங்குறாங்க அவங்ககிட்ட. அப்ப பொச்சுக்காய் பத்திக்கிட்டு பொருளை கொடுத்தே சும்மா வைக்க உட்காந்துக்கிட்டு என்ன பண்றது? முடிவுதான் என்ன? இதுக்கு முடிவு என்னையா? எல்லா நாட்டிலையும் அடிக்கிறதையா குற்றவாளிய? இங்கே இல்லையா, இங்கே இல்லையா? உலகம் தோணுனதுல இருந்து இன்னும் முடிய போற வரைக்கும் குற்றவாளிட்ட இருந்து அடிச்சாத்தே உள்ள வரும், இல்லைன்னா வரவே வராதியா. வேற ஒரு நாடை சொல்லு, அடிக்காத நாடை ஒரு நாடை சொல்லு, ஏதாவது ஒரு நாடை சொல்லு. உலகத்துல 200 220 நாடு இருக்கு, ஏதாவது ஒரு நாடை சொல்லு அடிக்காம அந்த குற்றவாளியை விசாரிச்சு உள்ளதை செஞ்சேன், அந்த பொருளை ரெக்கவரி பண்ணேன், அந்த பொருளை கோர்ட்டுக்கு ஒப்படைச்சேன், ஏதாவது ஒண்ணு சொல்லு. குண்டக்க மடக்க அடிச்சாத்தையா வர்றேன், குண்டக்க மடக்க அடிச்சா அது செத்து போறேங்கிற, குண்டக்க மடக்க அடிக்காம விட்டா இங்க நாட்டுல குற்றவாளியை கூட்டிக்கிட்டே போறேன், இங்க பொருள் காணாம போய்கிட்டு இருக்கு, பொண்ணு போறது நடமாட முடியல, அமைதியானவருக்கு மாநிலமே சொந்தமில்லா போகுது. தெருக்குள்ள வந்து பாருங்க, ஒரு நாளைக்கு போலீஸ் எல்லாம் தெருக்குள்ள வந்து அமைச்சர்கள்லாம் அரசியல்வாதி பூரா வந்து தெருக்குள்ள பாருங்க, அப்புறம் அப்புறம் எப்படி வாழ்றேன்னு. அவன் பாட்டுக்கு 100 கிலோமீட்டர் வேகத்துல போய்கிட்டு இருக்கான், டர்ரு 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 போய்கிட்டு இருக்கான். கேட்க பார்க்க நாதி இல்ல. கேட்டா அவன் போய் முட்டி, அவன் போய் என்ன முட்டிக்கிட்டா நம்ம உள்ள ஓடும். எல்லாத்துக்கும் பயப்படுறாங்க போலீஸ்காரங்க, அத்தனையும் பயப்படுறாங்க. அந்த ஒரு கேஸ்ல இருந்து தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கு பிரச்சனையை அடியோடு குலைஞ்சே போச்சு. செத்தே போனேன் எல்லாரும். ஒருத்தன் செத்ததுக்காக எத்தனை பேர் செத்து போனேன், இப்ப எத்தனை பேர் சாக போறேன். இப்ப எங்க போய் நிக்குது? ஆளாள் கத்தி எடுக்கிறது, ஆளா 15 வயசுக்கார 16 வயசுக்கார கத்தி எடுத்துருக்கேன். என்கவுண்டர் போடனா போட மாட்டேங்கிறேன். நான் எத்தனை பேர் என்கவுண்டர் போட சொல்றது? போடியா 500 1000 ஓடி சுட்டு தூக்கியான்னு சொல்றேன். நம்ம கொள்கையெல்லாம் அது குடிச்சுட மாட்டேங்கிறாங்க.
கேட்டா வேலை போயிரும்ன்றான், அது போயிருன்றான், இது போயிரும்ன்றான். ஏதோ நம்மள கதை சொல்றாங்க, நம்மள கதை சொல்றாங்க. அப்ப சுட மாட்டில இப்ப குற்ற பொதுமக்கள் வாழ்றதுக்கு வழி வாழ்க்கை கேள்விக்குறியா போகுது எல்லாத்துக்கும். இங்க கணக்கெடுங்க முதல்ல கணக்கெடுத்து பாரு எவ்வளவு மோசமா இருக்குன்னு. கதவை திறந்து ஓட்டு விட்டா பொருளை சட்டி முடியா காணா. சரி பூட்டிட்டு போனோம்னா நகையை காணா, உடச்சி நகையை தூக்கிட்டு போயிடுறாங்க. தெருவுல போனா நகையை அத்துட்டு போயிடுறாங்க. அதுவும் இல்லைன்னா பெட்ரோலை போட்டுக்கிட்டு குடிச்சு விட்டு டர்ரு டிர்ரு டிர்ரு அவன் பாட்டுக்கு ஏத்து எல்லாருக்கும் மன உளைச்சல் இருதய நோயாளிகள் செத்தே போவேன், அவனா செத்து போவேன். கஞ்சா குடிச்சு விட்டு அவன் பாட்டுக்கு என்னென்ன பண்ண பண்றேன். யாரு என்ன பண்றது? இதுக்கு முடிவுதான் என்ன? சாமியில விடுங்கப்பா 10 போலீசார ஒரு பாத்துக்கலாம். வழக்கு நடக்கட்டுமியா, வழக்கு தீர்ப்பு சொல்றப்ப சொல்லுங்க என்ன வழக்கு, தீவிரமான வழக்கு, நாங்க பார்க்காத வழக்கை பார்த்து புட்டியா எங்களுக்கு தெரியாது. எசமா அது ஏதோ யதார்த்தம் நடந்து வச்சு. வேணும்னு யாரையும் கொள்றது இல்லப்பா, வேணும்னு கொள்றது வேற கேஸ், வெளியில உள்ள வேணும்னு கொள்ளுவேன். அவங்க எதுக்கு வேணும்னு கொல்ல போறாங்க? என்னமோ நடந்து போச்சு. அந்த அம்மா நகை ஒத்து எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. அப்ப போலீஸ் என்ன சிபிஐ விசாரிக்க மாட்டியா? அப்பனா நகையை கண்டுபிடிச்சு கொடுக்க மாட்டேன், இவங்களே ஜாமீன்ல விட மாட்டியா நீ? ஒரு காலம் சொல்லி எப்போ பிடிப்ப? குற்றவாளியை இப்ப நெருங்கிட்டோம்னு சொல்ற. இப்ப பொருளை வச்சுக்கிட்டே நீ இவங்களை விடக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா நீங்க? உள்ள வச்ச கேச முடிக்கிறதுக்கு என்ன தேச துரோகமா பண்ணிட்டாங்க 10 பேரும்? அதெல்லாம் தப்பு. இதெல்லாம் போலீஸ் போறது எல்லாம் சிபிஐ போறதெல்லாம் தப்பு. கோர்ட்டு பாருங்க, இல்லைன்னா அவங்க 10 பேரையும் விரட்டி விடுங்க, வெளில போய் வழக்க பாத்துக்கிடுவாங்க. இதெல்லாம் வந்து உலகத்துல நடக்காது ஒண்ணு நடக்கல.